வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வரலாற்றின் சில கதைகள் புத்தகங்களில் எழுதப்படாதவை, சமூகங்கள் மறைத்து வைத்தவை, அரசாங்கங்கள் மௌனமாக்கியவை. ஆனால் அந்த கதைகள் வலியின் குரலாக, அழிக்க முடியாத நினைவுகளாக எங்கோ ஓரத்தில் உயிரோடு கிடக்கின்றன. இந்த காணொளியில் நாம் இந்தியாவின் மிக துயரமான, மிக கொடூரமான காலனித்துவ சம்பவங்களில் ஒன்றை நோக்கி போகிறோம். கூர்க் இளவரசி கௌரம்மாவின் வாழ்க்கை. ஒரு நாட்டின் அரச புத்திரியாக பிறந்து ஒரு பேரரசின் அரசியல் ஆட்டத்தில் சிக்கி தன் மதம், கலாச்சாரம், அடையாளம் எல்லாம் கலைந்து போன ஒரு மரணப் பயணம். 1830 கொடகு மலைகளின் மத்தியில் அரசரின் கோட்டை. அரசன் சிக்க வீர ராஜேந்திர ஆட்சி காலம். அவன் நேர்மை, கோபம் எல்லாம் சேர்ந்த ஒரு மனிதர். அவருக்கு பிறந்த ஒரே மகள் அவரது கண்களில் ஒளியாகவும் அரசரின் எதிர்கால நம்பிக்கையாகவும் இருந்தார். அவர்தான் ராணி Gowramma. ஆனால் அந்த காலம் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியாவின் அரசுகளை ஒன்று ஒன்றாக விழுங்கிக் கொண்டிருந்தது. கூர்கும் அதிலிருந்து விலக முடியவில்லை. சிக்க வீர ராஜேந்திராவின் அநீதிகள், தனிப்பட்ட சண்டைகள், ஆட்சி பிழைகள் இவைகளெல்லாம் பிரிட்டிஷுக்கு ஒரு காரணம். 1834இல் British Coorg king is unfit to rule என்று கூறி அரசை கைப்பற்றியது. கௌரம்மாவின் சைல்டுஹுட் ஆனந்தம் அந்த ஆண்டே முடிந்து போனது. அரசன் நாட்டை விட்டு துரத்தப்பட்டான். ஆனால் பிரிட்டிஷுக்கு ஒரு பயம் இருந்தது. இவனும் அவன் மகளும் இந்தியாவில் இருந்தால் எதிர்ப்பு எழும். அதனால் அவர்களை யூரோப்புக்கு அழைத்து போக பிரிட்டிஷ் திட்டம் வைத்தது. இதுதான் கௌரம்மாவின் வாழ்க்கையை முழுவதும் தலைகீழாக மாற்றிய தருணம். 1852 அச்சுறுத்தலுக்கும் அரசியல் அழுத்தங்களும் அதிகரிக்க சிக்க வீர ராஜேந்திரா ஒரு முடிவுக்கு வந்தார். அவரது மகள் கௌரம்மாவை எடுத்துக்கொண்டு இங்கிலாந்து செல்ல வேண்டும். அந்த நாள் கூர்க் மக்களுக்கு அதிர்ச்சியான நாள். எல்லோரும் சிறுமியின் முகத்தை பார்த்தார்கள். மலை மரங்களின் நிழலில் விளையாடி பழகிய குழந்தை அந்த நாள் முதல் தன் நாட்டை மறுபடியும் பார்க்க முடியாது. கடலில் நீண்ட பயணம். அலைகளின் சத்தத்தோடு குழந்தையின் பயமும் குழப்பமும் கலந்து ஓங்கியது. அவளுக்கு தெரியாது, இதை தொடர்ந்து அவளின் பெயரை, அவளின் மதத்தை, அவளின் அடையாளத்தை எல்லாம் மாற்றப் போகிறார்கள். லண்டன் தமிழகத்தோடு, சந்தன பாதைகளோடு, கொடாக்கின் காடுகளோடு ஒன்றும் ஒத்தில்லாத உலகம். பனியும் பனித்துளியும் கலந்த குளிர். அவள் பழகாத பாதைகள், அவள் பேசாத மொழி, அறியாத மக்கள். ஆனால் அவளுக்கு சிறிதும் தெரியாது, பிரிட்டிஷ் அரசு ஏற்கனவே ஒரு திட்டம் போட்டிருந்தது. சிக்க வீர ராஜேந்திரரை அவர்கள் கேள்விக்கு ஆளாக்கினார்கள். அவரின் அரசியல் ஆதரவுக்கு ஒரு நிபந்தனை: உன் மகள் கிறிஸ்டியானிட்டிக்கு மாற வேண்டும். அது ஒரு விருப்பம் அல்ல, அது ஒரு ராஜா தலைக்கு வைத்த நிபந்தனை. பிரிட்டிஷ் நன்றாக அறிந்திருந்தது, ஒரு ராஜ குடும்பத்தை மதமாற்றம் செய்தால் முழு நாட்டையும் மனதளவில் உடைக்கலாம். இதுதான் காலனித்துவ அதிகாரம். சென்ட் ஜேம்ஸ் சர்ச் அவளது வாழ்க்கையின் மிக கருப்பு நாள். 8 வயது குழந்தை தன் கைகளை இணைத்து நின்றாள். ஆடைகள் மாற்றப்பட்டன, தமிழ் நகைகள் கழற்றப்பட்டன. அவள் யார் என்பதற்கான ஒவ்வொரு சின்னமும் அகற்றப்பட்டது. கிறிஸ்துவ மத நிர்வாகிகள், பிரிட்டிஷ் அதிகாரிகள் புரிதலில்லாத முறைகள். அவளின் பெயர் மாற்றப்பட்டது. Gauwramma இனி Victoria Gauwramma ஆனாள். இந்த புது பெயர் அவளால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, அவள் விரும்பியதும் இல்லை. ஆனால் பிரிட்டிஷுக்கு இது ஒரு அரசியல் சின்னம். இங்கே ஒரு இந்திய ராஜகுமாரி கூட கிறிஸ்துவ மதத்தை ஏற்கிறாள் என்று உலகுக்கு காட்டும் முயற்சி. குவீன் விக்டோரியா அவளை தன் காட் டாட்டர் என்று அறிவித்தார், ஒரு ராயல் அடாப்ஷன் போல. ஆனால் இது உண்மையில் ஒரு அரசியல் விளையாட்டு. இந்தியன் ராயல்ஸ் பிரிட்டிஷ் கிரவுனுக்கு லாயல்டி கட்ட வேண்டும் என்ற நினைப்பு. பொம்மையைப் போல அலங்கரிக்கப்பட்ட வாழ்க்கை, பிரிட்டிஷ் புரோட்டோகால் கற்றல், new culture, new religion, new name. ஆனால் உள்ளுக்குள் ஒரு ராஜகுமாரியின் இதயம் நொறுங்கி கொண்டிருந்தது. கிறிஸ்துவமாக மாற்றப்பட்ட அந்த நாளுக்கு பிறகு கௌரம்மாவின் வாழ்க்கை முழுவதும் சைலண்டாக ஆகிவிட்டது. லண்டன் பனியில் அவளுக்கு அம்மா சொல்ல யாரும் இல்லை என்று உணர்ந்தாள். அப்பா கூட தன் அரசியல் ஓட்டத்தில் பயணித்துக் கொண்டிருந்தார். பிரிட்டிஷுக்கு சமூகத்துக்கு எதிராக அவளால் சொந்த மொழியில் பேசக்கூட முடியவில்லை. அவளது தமிழ் கொடாக் கலாச்சாரம் மெல்ல மெல்ல நினைவின் மூலையில் மறைந்தது. ஆனால் பிரிட்டிஷ் அரசியல் வேர்ல்டுக்கு அவள் ஒரு சிறப்பு சிம்பிள், ஒரு ராயல் இந்தியன் கிறிஸ்டியன் பிரின்சஸ். அது அவர்களுக்கு ஷோ பீஸ், அவளுக்கு வெறும் வேதனை. சிக்கவீர ராஜேந்திரா பிரிட்டிஷுக்கு எதிர்ப்பு, பணத்தாழ்வு, சட்ட பிரச்சனைகள். லண்டனில் இருந்தபொழுது அவர் பல வழக்குகளில் சிக்கினார். இவற்றால் அவர் ரெப்புடேஷன் தகர்ந்தது. அவள் நம்பிய ஒரே மனிதர் அவர் கூட அவளை நிலையான எதிர்காலமின்றி தள்ளிவிட்டார். Gauwramma உணர்ந்தாள், இங்கு அவள் தனியாக இருக்க வேண்டும்.
British etiquette, western dressing, Christian schooling இவையெல்லாம் அவளுக்கு புதிது. ஆனால் அனைத்தும் கட்டாயம். அவள் சிரித்தாள், அவள் கற்றாள். ஆனால் உள்ளுக்குள் அவள் தன் கொடாக் ஐடென்டிட்டியை ஒருபொழுதும் மறக்கவில்லை. ஆனால் பிரிட்டிஷால் கட்டமைக்கப்பட்ட புதிய உலகில் அவளது உண்மையான அடையாளம் ஒரு நிழலாக மட்டுமே இருந்தது. வயது வந்ததும் கௌரம்மாவிற்கு திருமண ஏற்பாடு செய்யப்பட்டது. கால்னல் ஜான் கேம்பெல் என்பவரை பிரிட்டிஷ் அறிமுகப்படுத்தியது. கௌரம்மாவை விட 30 வயது மூப்பானவர். 20 வயது கௌரம்மா தன்னை விட 30 வயது மேல் உயர்ந்தவரை அவர் திருமணம் முடித்தார். ஆரம்பத்தில் இது கௌரம்மாவிற்கு புதிய நம்பிக்கை, ஒரு சிறிய உறவின் வெப்பம், தனிமையின் சூழலிலிருந்து வெளிவர ஒரு வாய்ப்பு. அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களுக்கு ஒரு மகள் பிறந்தாள், எடித் விக்டோரியா கௌரம்மா. ஆனால் திருமண வாழ்க்கை பொருந்தவில்லை. பிரிட்டிஷ் சமூகத்தில் கலாச்சார வேறுபாடு, ஃபினான்ஷியல் பிரச்சனைகள் இவையெல்லாம் அவளை நொறுங்கி போட்டது. கேம்பெல் கூட பின்னர் அவளிடம் இருந்து தள்ளி நின்றார். கௌரம்மா மீண்டும் காலனித்துவ லண்டன் குளிரில் தெருக்களில் ஒரு தனி நபராக நின்றாள். 22 வயது மட்டுமே. ஒரு இளவரசியின் வாழ்க்கைக்கு இன்னும் ஆரம்பமே. ஆனால் விதி கொடூரம், நோய், பணத்தட்டுப்பாடு, தனிமை அவள் வாழ்க்கையை மெதுவாக தின்றன. 30 மார்ச் 1864 ஒரு சின்ன லண்டன் கமரையில் கௌரம்மா தனது இறுதி மூச்சை விட்டாள். அவளது தாய் நிலம் கொடாக் அவள் திரும்பி பார்க்க முடியாததாகவே நின்றது. எங்கும் அவள் உண்மையான அடையாளத்தை ஏற்றுக்கொள்ள இடமில்லை. ஒரு இளவரசி பிறந்து பரம்பரையை தாங்கியவள், பின்னர் பிரிட்டிஷ் அரசியல் விளையாட்டின் பலியாடானவள். கூர்க் மக்கள் இன்னும் சொல்வார்கள், அவள் மரணத்திற்கு முன் கொடாக் மலைகளை நினைத்தாள் என்று. வீட்டின் வாசலை நினைத்தாள், தாயின் இனிய குரலை நினைத்தாள். ஆனால் வரலாறு அவள் பெயரை மறக்க முயன்றது. நன்றிகள் பல.